Every moment. <laughs> Feels UK hat.
About this journey?
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இது எல்லாருக்குமே தெரியும், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான ஒரு கப்பல் சேவை ஒன்று போன வருடம் இடம்பெற்றிருந்தது. இந்த வருடமும் வந்து ஆரம்பத்தில் இடம்பெற்றிருந்தது. திருப்ப நீண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த கப்பல் வந்து இலங்கை காங்கேசன்துறை கடற்பரப்புக்கு வந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்த்தா இதில் விளங்கும். ஸோ இதில் வார பயணிகள் எப்படி, என்ன மாதிரி, அவங்க என்னென்னத்தை எதிர்நோக்குறாங்க, ஏதாவது அசௌகரியம் இருக்கா, அல்லது வந்து இதில் ஏதாவது குறை இருக்கா, குறைபாடு இருக்கா, இல்லை இந்த கப்பல் சேவையால் சந்தோஷம் மகிழ்ச்சி அவங்களுக்கா, இல்லைன்னு சொன்னால் எதுவும் குறைபாடுகள் இல்லை, இதால் எவ்வளோ இலகு, இப்போ இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு வர்றது ஈஸியாக, அதாவது என்னென்ன மாதிரி வரணும் போகணுன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு இதை கேட்டறிய போகிறோம். ஸோ அனந்த் வியூக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் அனந்த் வியூக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த கப்பல் வந்து கிட்ட கிட்ட நாங்கள் முதல்ல வந்து தூரத்தில் தான் வந்து ஒன்றதை காட்டினாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு மாலையெல்லாம் போட்டு அங்கேருந்து இந்தியாவிலேருந்து வலிக்கிட்டு பாருங்க வந்து ஒன்று இருக்குது. இப்போ கிட்ட கிட்ட எங்களுக்கு கிட்ட, அதாவது வந்து துறைமுகத்துக்கு கிட்ட வந்துடுது கப்பல். பாருங்க, இந்த கப்பலுடைய பெயர் வந்து சிவகங்கை. அதில் அந்த கப்பலை செலுத்துகிறாக்கள் மற்றும் அந்த அதில் வேலை செய்கிறாக்கள்லாம் பாருங்கள் கையெல்லாம் காட்டினோம். ஸோ இப்போ என்ன மாதிரி செய்ய போயினோம், மக்களை எப்படி இறக்குறதுன்றதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு காட்டுவோம். ஸோ கப்பல் கிட்ட கிட்ட வருகுது. ஸோ பாருங்க எப்படி வடிவ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற முகமாக இலங்கை இந்திய அரசுன்ற ஒரு நல்லிணக்கத்தை ஒற்றுமையோடு தான் வந்து இந்த கப்பல் வந்து இந்த சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்குது. இந்த சிவகங்கை கப்பல் தான் வந்து இந்த இப்படி கடலில் வந்து இலங்கையும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துகிற முகமாக ஒரு கடல் பயணத்தை ஒன்றை மேற்கொண்டு கொண்டு இருக்குது. ஸோ அந்த சிவகங்கை கப்பலை தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் காட்ட போகிறோம். இந்த கப்பலில் எத்தனை பேர் வரலாம், எத்தனை பேர் போகலாம், இந்த கப்பலில் போகிறதுக்கு வர்றதுக்கு என்னென்ன செய்யணும் என்றது தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ச்சியாக வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
தண்ணீர் தான் பிரச்சனை.
இந்தியாவிலேருந்து. நாங்கள் மன்னார்லேருந்து வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம். நாங்கள் ஒரு 3 நாள். பயணத்து 4 அவர். ஆ? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ முதல் 3 மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா கவனிச்சாங்க. இதில் ஹார்பரில் விசேஷமான பூ எல்லாம் தந்து, அடுத்து இதெல்லாம் சோறெல்லாம் தந்து நல்லா கவனிச்சாங்க.
வடநாடு.
இந்தியாவிலே கேரளா.
கேரளா, கேரளாலேருந்து வாரீங்க.
கேரளாலேருந்து வருது.
ஆ ஆ ஆ எப்படி
தெரியுமா?
தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும்.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமாக வந்திருக்கீங்க?
பர்பஸ்?
பர்பஸ் சும்மா தான். சும்மா நேற்று நைட்டு இருந்து டிக்கெட் இருக்கா பார்த்து டிக்கெட் கிடச்சி போகுது, அவ்வளோதான்.
இதுக்கு முதல்ல பழம் வந்திருக்கீங்களா?
ஸ்ரீலங்கா? இல்லை, ஃபஸ்ட் டைம் தான்.
என்ன சும்மா விசிட் பண்ணி பார்க்க போறீங்க?
ஆ, சும்மா விசிட் பண்ணி இங்கே சுற்றி பார்த்து ஒரு நல்ல இஷ்டம்.
கப்பல் பயணம் எப்படி இருந்துச்சு?
அது கப்பல், அது சின்னது. அது உள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான். அந்த ஏசிக்குள்ளே இருக்க, வெளியில இறங்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. ஒரு சீட்டெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, அவ்வளோதான்.
சாப்பாடு தந்தாங்க.
சாப்பாடு.
சாப்பாடு ஒரு ஸ்வீட் வந்து ஒரு வேற ஒரு
பொங்கல் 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 தந்தாங்க.
அதுதான் கிடச்சி.
எவ்வளோ கிலோ லக்கேஜ் கொண்டு வரலாம்?
தெரியாது, நம்ம ஒரு 4 டேஸ்க்காக தானே.
10 கிலோ. அப்புறம் அடிஷ்னல் சார்ஜ் கொடுத்தா அப் டு 80.
கேரளாவில் எந்த ஊர்?
ஸ்ரீலங்கால எங்கெங்க போறது ஐடியா வச்சிருக்கீங்க ஏதாச்சும்?
ஸ்ரீலங்காவில் என்னோட கைடு அதுதான்.
ஆ, ரைட்.
இதுதான் இங்க பெருசா டிராவலர் தான். அவன் முடிவு.
யாழ்ப்பாணம் எந்தெந்த இடங்கள் போக போறீங்க?
நாங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாரும் வந்திருக்கோம். நாகப்பட்டினத்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கோம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம். இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கோம். நல்லாவும் இருக்கு. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா அனுபவம் நல்லா இருந்துச்சு. ஒரு என்டர்டைன்மெண்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ளைட்டை விட்டு.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏ? ஆ, ஓகே தான். புது அனுபவம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பழனிலேருந்து வர்றோம். தமிழ்நாடு, பழனி.
India, Tamil Nadu.
ம். ஆ, first time.
அது வேற திடீர்னு கவனம், பேக் கவனம். தம்பி, தூக்கு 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 தூக்கு. அப்படி மேல். ஏறு, ஏறு, ஏறு. ஓகே, கிடக்கு போட கவனமா.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். பயணங்கள் நல்லா இருக்கு. பயணங்கள் சிறந்தது, கவலைகள் மறந்தது.
ஏன் யாழ்ப்பாணம் வந்தீங்க? ஏன் வந்தீங்க யாழ்ப்பாணம்?
இல்லை, கப்பலில் வரணும்னு சொல்லி ஒரு ஆசைக்கு வந்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பொங்கலை தந்து எங்களை நல்லா கவனிச்சாங்க. சந்தோஷமா இருந்துச்சு. நல்லா நிம்மதியா இருந்துச்சு. இந்த இலங்கை மண்ணை. ஆமாம்.
ஃபஸ்ட் டைம் வர்றோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அனுபவம் வந்து புதுசாக இருக்குது. நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்படியே இதாக இருந்துச்சுங்க.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பழனி, தமிழ்நாடு.
இங்க வந்த நோக்கம்?
Tourist.
Every moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Wales, UK. Hat.
About this journey?
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to be one of the first on it this year. <laughs> Thank you so much. <laughs>
இல்ல, யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துலேருந்து போகலாம்.
யாழ்ப்பாணம் போய் தான் போகணுமோ? ரைட்டு.
சந்தோஷம் ஐயா.
ஐயா.
சந்தோஷம்,
சந்தோஷம். வயசு 70 வயசு. ஆஃபீஸில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டேன் அங்கே சிலோனில்.
சரி சரி. நேற்று சரியான டிரைவருங்க.
ஐயா.
நேற்று சரியான டிரைவருங்க. போய் கதிராம வடிவா போயிட்டு வாங்க.
சரி, ரைட்டுயா. சந்தோஷம் சந்தோஷம்.
தமிழ்நாடு நாகப்பட்டினத்திலிருந்து வர்றேன்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்த நோக்கம்?
வந்து நான் பிஸ்னஸாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து வாரேன் நீங்கள்?
தொடர்ந்து நான் 20 வருஷமாக தொடர்ந்து வரேன்.
எத்தனை கிலோ அனுமதி வழங்கினோம்?
நான் அங்கே 10 கிலோ தான் அங்கே வந்து நான் லக்கேஜ் அனுப்பலை, கொண்டு வந்தேன். நான் கார்கோவுக்கு முதல்ல அனுப்பிட்டேன்.
சரி.
வந்து கொண்டிருக்கிறோம். அவரை வரவேற்கும் முகமாக அவருக்கு மாலைகள் அணிவிக்கப்பட்டு, அந்த மாலைகள் அணிவிக்கப்பட்டு அவர்களை கௌரவிக்க விட்டு வழியில் அடக்கினோம்.
குடும்ப குடும்பம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பாருங்க. இந்தியா பிள்ளைகள், சின்ன பிள்ளைங்க, எங்களை தமிழ்நாட்டு பிள்ளைகள், சின்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
செக்கிங்கள் முடிஞ்சு ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும்.
இங்கே எங்கே போகிறீங்க? சொந்தக்காரர் இருக்காங்களா? எவ்வளோ காலம் இந்த கப்பலுக்காக காத்திருக்கீங்க?
ஒரு 3 மாதமாக இருந்தேன். அதான் லாஸ்ட் டைம் பண்ணிட்டாங்களே, அப்புறம் ரிட்டர்ன் போயிட்டேன், ஃப்ளைட்டுக்கு போயிட்டேன், இப்போ வரேன்.
எப்படி இருக்கு பயணம்? சுகமா? கஷ்டம் ஒன்றுமே இல்லை.
முதல்ல இங்கே வந்திருக்கீங்க?
வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க.
போன கப்பலில் ஃப்ளைட்டுக்கு வந்தேன்.
என்ன சொல்லுது இலங்கை?
இல்லைங்க, நல்லா தானே இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை இப்போ.
ம் ம் ம். சரி, சந்தோஷம் ஐயா.
சரி, ஓகே.
வணக்கம். எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. 4 மணி நேரம் வந்ததே தெரியல. புது அனுபவம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் வந்த நோக்கம் என்ன?
டூரிஸ்ட்.
எந்த இடங்களை பார்க்க போறீங்க? எந்த இடம் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், பழனி. பழனி.
கோயம்புத்தூர், பழனி.
பழனி.
ஆட்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும். இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து எங்களோட இந்தியா ரவுகள் வந்து கொண்டிருக்கணும். இந்தியா ரவுகளை எங்கள்ட யாழ்ப்பாணத்தை ஆட்கள் வந்து வடிவாக மாலைகள் அணிவித்து இன்னும் கௌரவிப்பு செய்யப்படினோம். அவரோட போய் கதைச்சு பார்ப்போம்.
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு சார்.
ஆஹா.
உள்ளே ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. ப்ளஸ்
என்ன ஃபுட் தந்தாங்க?
பொங்கல்.
பொங்கல்.
பொங்கல் சாம்பார்.
ஆஹா. வெள்ளை பொங்கலா?
என்ன sir? Oh, per person 10 kg allowed. Hand luggage allowed. Without
Yazhpanam வரணும்னு முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சா?
Yes sir.
பொதுவாக யாழ்ப்பாணம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? யாழ்ப்பாணம் இலங்கை அன்றைக்கு உங்களுக்கு என்ன ஞாபகம்?
யாழ்ப்பாணம் தமிழர்கள், தமிழ் பீப்புள்ஸ்.
யாழ்ப்பாணத்திலே ஒரு ஃபேமஸான ஒன்று இருக்குது, ஒரு கோயில் ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார், அது தெரியாது.
யாழ்ப்பாணத்துக்கே ஃபேமஸ் நல்லூர்.
ஓகே.
மிகவும் ஃபேமஸானது.
அது தெரியாது.
போய் பார்க்குறோங்க, பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எந்த இடங்களை போனால் டிசைன் பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணியிருக்கோம் சார். கண்டி, நூறில், ராமாயண யாத்ரா மெயினாக, ப்ளஸ் கொழம்பு.
பயணம் எப்படி இருந்தது? நம்மளோட ஃப்ளைட்டில் வரதுக்கும் கப்பலில் வரதுக்கும் எப்படி இருந்தது பயணம்?
ஃப்ளைட்டில் ஃபுல்லாக மேகம்தான். இங்கே வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் சார். கீழே வந்து நல்லா front desk, first front desk, பின்னாடி டெஸ்க், அப்புறம் மேலே. மேலே வியூ வந்து சூப்பர் வியூ. கீழே வந்து வேஸ்ட் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஏசியா ஃபுல்லாக?
AC, full AC, full AC, no problem. அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
சேஃபான பயணம் தான்.
ரொம்ப சேஃபான பயணம்.
எவ்வளோ பேமெண்ட் செய்கிறது?
4500.
நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து?
கோயம்புத்தூர்.
ஓகே, இளநீ ஒன்று குடிங்க.
இந்த வெக்கைக்கு இளநீ குடிச்சா தான் சரி.
யாழ்ப்பாணத்தில் குடிங்க. Okay, thank you.
நன்றி நன்றி.
இல்லாமல் அந்த ப்ரைஸும் ரீசனபிள், எல்லாராலையும் கம்ஃபர்ட்டாக வர முடியும். நல்லா இருக்கு.
எத்தனை கிலோ கொண்டு வரதுக்கு உங்களுக்கு அலௌடு இருக்கு?
ஒரு ஆளுக்கு 10. அது இல்லாமல் ஆன்லைனில் புக் பண்ணால் வந்து எக்ஸ்ட்ரா கெப்பாசிட்டி வச்சு கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே, வந்ததில் சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, வேறு எந்த நாடுகளுக்கு போயிருக்கீங்க?
நாங்கள் துபாய் போயிருக்கோம். இப்போ அடுத்து இங்கே நான் நேபாள் ஒரு தடவை போயிருக்கோம். அடுத்து இங்கே.
ஓகே ஓகே, நன்றி.
வணக்கம். என்ன ஏன் அழுகுறீங்க? நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்லி, ரொம்ப சஜஸ்ட் பண்ணலாம், நல்லா சஜஸ்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கு கப்பலுக்குள்ள?
கப்பலுக்குள்ள ஃபுட் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. வாக்கபிள் தான், வாக்கபிள் தான். லைட்டாக ஷேக் ஆக வயசு இருக்கனால ஜாலியாக இருந்துச்சு சொல்ல போனால்.
ஒரு இலங்கை பற்றி என்ன நினச்சி வச்சிருக்கீங்க? இலங்கையை பற்றி யோசிச்சுட்டு வந்திருப்பீங்க, நான் எப்படி தான் இருக்கும் இலங்கை அப்படின்னு சொல்லி.
கியூரியாசிட்டி இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அது ஸோ இலங்கையில் என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமே. ஸோ அதான் ஒரு
எத்தனை நாள் பிளான்ல வந்தீங்க?
26 வரைக்கும் 5 டேஸ் பிளான்.
எங்கெங்க போக போறீங்க இலங்கையில்?
கண்டி, கண்டி கதிர்காமம், நூறில்.
ஃபேமிலியா வந்தீங்க தனியா?
இல்லை, ஃபேமிலியோட.
ஃபேமிலியோட. ஓகே, சரி.